அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ NANDIKESHVARAR ASTROLOGY நான் பேசுகிறேங்க. என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்டூடெண்ட்டுக்கு அனைவருக்குமே தெரியுங்க. 8344494556ங்க. இப்போ நம்ம வந்துங்க பாவகிரகங்கள் பற்றி பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் வேணுங்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க, டவுட்டுன்னா கேளுங்க. இப்போ வந்துங்க ஒரு ஜாதகத்துலைங்க 7 8 சுத்தமாக இருக்கணுங்க. 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம் நம்ம தெரிஞ்சிருக்கோம் நம்ம ஏற்கனவே. இந்த 7 8 இடங்கள் வந்துங்க ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த 7 8ல் பாவகிரகங்கள் அமரக்கூடாது. இந்த பாவகிரகங்கள் எது எதுங்க? ராகு, கேது வந்து கொஞ்சம் தான் கஷ்டப்படுத்துங்க. ராகு, சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன், இந்த மாதிரி எல்லாம் அதில் அமரக்கூடாதுங்க. 7 8 எல்லாம் அமரக்கூடாது. 2ஆம் இடத்துலேயே ராசிலேயே 5 2 7 8 இந்த ஸ்தானங்களெல்லாம் ராகு வந்து உட்காந்துட்டாங்க திருமண தடையை ஏற்படுத்துங்க. திருமண தடையை அவர் அதிகமாக ஏற்படுத்துவாங்க. சனி கேது வந்து சின்ன தடை தாங்க ஏற்படுத்துவாங்க. 8ல் சனி அமர்ந்தாங்க 2ஆம் வீட்டை குடும்பம் வாக்குஸ்தானத்தை பார்க்குங்க. அப்போ தான் பார்த்த இடத்தை சனி பகவான் கெடுத்துருவாருங்க. ராகும் கெடுப்பார், சனி பகவான் அதிகமாக கெடுப்பார். 8 12ஆம் அதிபதி வந்துங்க கெடக்கூடாதுங்க. 8ஆம் அதிபதி கெட்டாலுங்க ஆயுள் தோஷங்க. அதுக்கு பரிகாரம் செஞ்சே ஆகணுங்க. 8ஆம் அதிபதியாக வந்து நீச்சம் பகையாயிட்டா பகை நீச்சம் ஆகக்கூடாதுங்க. அதே மாதிரி லக்கணாதிபதியும் பகை நீச்சம் ஆகக்கூடாதுங்க. சனி 4ஆம் இடத்தை பார்த்தா இதற்கு 9ஆம் இடம் 12ஆம் வீடு குரு பார்த்தா கஷ்டம் கொஞ்சம் விலகுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். புதன் மட்டுமே தன் வீட்டில் ஆட்சி உச்சம் பெறாரு. இப்போ வந்துங்க 2 5 8 11 இடங்கள்லாம் பலன் பெற்றால் பலவானாயிருவானுங்க. பலன் அந்த 2 5 8 11 லக்கணாதிபதி இவங்கெல்லாம் ஆட்சி உச்சமெல்லாம் இருந்ததுனாங்க கண்டிப்பாக அவன் பணக்காரனாக இருப்பான். 2ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலுமே பணக்காரர் தாங்க. ஒருவரை ஒருவர் வீடு மாதிரி சுற்றி உக்காந்துருந்தாலுமே பணக்காரன் தாங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி இவர்களில் ஒருவர் வலுத்தாலுமே அவங்களுக்கு பணம் உண்டுங்க. கேது எந்த வீட்டை பார்க்குறதோ அந்த வீடு ஞானம் வருங்க. கேது பார்க்குற வீட்டுக்குங்க. கேது செவ்வாய் வீட்டை பார்த்தா சகோதரிக்கு திருமணம் ஞானம் வருங்க. கேது புதன் வீட்டை பார்த்தாலே ஒரு செக்குனால் ஒரு பணம் இழப்பாருங்க. கேது புதன் வீட்டை பார்த்துட்டா ஏதாவது ஒரு செக்கில் கையெழுத்து போட்டு பணத்தை இழப்பாருங்க. சந்திரன் செவ்வாய் வந்துங்க சுறுசுறுப்பையும் வேகத்தையும் தருங்க. சந்திரனும் செவ்வாய்ங்க. லக்கணம் முதல்ல 6 இடத்துல வந்துங்க அது அதிபதி இருந்துன்னா கடன் வாங்குவாங்க. 5 இடத்துக்கு போனாங்கன்னா பின்னால் கடனாளி ஆவாங்க. குரு சூரியன் வந்துங்க வளர்ச்சி தருவாருங்க. குரு சூரியன் பார்வையே வளர்ச்சி தருங்க. 5 8 2 5 8 11 இவர்களில் ஒருவர் வந்து பலன் குறைந்தாலுமே பொருளாதாரத்தை இழந்தவராக ஆயிடுவாங்க ஜாதக கட்டத்தில். ஜாதகத்துலைங்க குரு வந்துங்க பலமாக இருக்கணுங்க.
சனி வந்துங்க இருந்தே திரிகோணத்துலேயோ அல்லது சந்திரன் சுக்கிரன் இருந்தால் நீரில் கவனமாக இருந்துக்கணும், கண்டம் ஏற்படுங்க அவருக்கு. ராகு வந்துங்க பிரம்மாண்டமான கிரகங்க, ஏமாற்று கிரகம், பேராசை கிரகம் கூட. 7ஆம் இடத்துக்கு ராகு தொடர்பு, திருமணத்து 7ஆம் இடத்துக்கு ராகு வந்து பார்வையோ தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னாங்க, ஒன்று திருமணத்தினால ஏமாறுவார், இல்லைன்னா நண்பர்களால் அவர் ஏமாறுவாருங்க. 5, 9 தொடர்பு கொண்டாங்க ராகு அரசால் ஏமாற்றங்க, வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்து போவார். 5, 9 ராகு பார்வையோ தொடர்பாக கொண்டாந்தாங்க. ராகுவின் பார்வை 3, 7, 11ங்க. அப்போ பணத்தை கட்டி ஏமாந்து போவாருங்க. 4ஆம் இடத்துக்கு ராகு தொடர்பு கொண்டால் இடம் வாங்கினாலும் இடத்தினால ஏமாற்றிடுவாங்க, இடத்தினால பணத்தை பறி கொடுப்பாருங்க. 4ஆம் இடத்துக்கு ராகு தொடர்பு கொண்ட, ஏன்னா 4ஆம் இடம் தாய் வீடு, வண்டி, வாகனம் அந்த மாதிரி வருங்க, நிலம், விவசாயம் எல்லாம் வருங்க. அந்த மாதிரி சனி வந்துங்க, சனி ராகு லக்கணத்தை பார்த்தாங்க, அதுவும் கொஞ்சம் சிரமத்தை, அதிகமான சிரமத்தை கொடுக்குங்க. 9ஆம் இடத்தை பார்த்தால் தந்தைங்க, 5ஆம் இடத்தை பார்த்தால் குழந்தைகளுங்க, 3ஆம் இடத்தை பார்த்தால் சகோதரருங்க, 4ஆம் இடத்தை பார்த்தால் தாய். ஒன்று இது பார்த்துனாங்க ஒன்று காணாமல் போவாங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியேறி போயிடுவாங்க, இல்லைன்னா 4ஆம் இடத்தை பார்த்தாங்க தாய்க்கு உடல் நலக்கம், அவங்களும் வீட்டை விட்டு ஏதாவது சண்டை சச்சரவாக இருக்குங்க. இப்படி தாங்க இருக்கும். 3 குடையும் 2ல் இருந்ததுன்னா பேச்சு மாற்றம் ஏற்படுங்க. 3 குறையும் 4 இருந்தால் வீடு மாற்றம் ஏற்படுங்க. 3ஆம் இடத்தை தொடர்பு வந்துங்க இப்படி இருக்கும். சனி பலம் வந்துங்க குரு சனி வந்துங்க குருபலம் அதிகமாக இருக்கும். 3 குடையும் 7க்கு போனவன் திருமணம் கேட்டு தான் செய்யணும். மணப்பொண்ணு மேடையில் அலங்காரத்தோடு உட்காந்துருந்தா கூட ஓடி போயிடுவானுங்க மாப்பிள்ளை. குரு சனி ஒருவர் ஒரு பலம் பெற்றாங்க. வெளிமாநிலம் கூட வெளிநாடு அதிக ஊர் சுற்றுவாங்க. குரு சனி பார்வை இருந்தனாங்க பெரிய கஷ்டம், விபத்து, கண்டம் இந்த மாதிரிங்க பார்வை இருக்கணுங்க. கண்டம் வந்து தாண்டி போயிருங்க, கண்டம் வந்து தாண்டி போகுங்க. குரு பார்க்க கோடி நன்மைங்க. இந்த மாதிரிங்க ஜாதகத்தில் பலவிதமான அற்புதமான சூட்சமெல்லாம் இருக்குங்க. 5, 9 வந்துங்க 9ஆம் இடம் தந்தை ஸ்தானங்க, 5ஆம் இடம் முதல் குழந்தை ஸ்தானம், 7ஆம் இடம் இரண்டாவது குழந்தை ஸ்தானம். அப்போ வந்துங்க 5, 9, 11 இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருப்பது லக்கணம், இந்த மாதிரி எல்லாம் இருப்பது நல்லதுங்க. வெற்றி, இதெல்லாம் நல்லா இருந்தால் வெற்றிங்க வாழ்க்கையில். அதனால் 5ஆம் இடம் தாத்தா பாட்டி, ராகு வந்து அப்பாவுடைய அப்பா லைனில் வருங்க, கேதுனா அம்மாச்சி லைனில் வருங்க. இந்த மாதிரிங்க இதெல்லாம் பார்த்து பூர்வ புண்ணிய வழிபாடு ஜாதகத்துலங்க எவர் ஒருவர் மூதாதையர்களை குலதெய்வ வழிபாடு போனவங்கள அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க. இந்த சூரிய சந்திர வழிபாடு இதெல்லாம் நல்லதுங்க. எவ்வளோ ஒரு தோஷங்கள் இருந்தால் கூட நிவர்த்தனை செய்யுங்க. சூரியனையும் சந்திரனையும் வழிபடணுங்க. வருடத்திற்கு 4 முறையாவது குலதெய்வத்தை போய் வழிபட்டு வரணுங்க. பொங்கல் வைத்து வழிபட நல்லதுங்க.
மொத்தத்தில் வந்துங்க ஜாதகத்தில் வந்துங்க லக்கணாதிபதி கிடக்கூடாது, சந்திரன் கிடக்கூடாதுங்க. நன்றி, சுபங்க.